வணக்கம் அன்பார்ந்த Subiksha TV நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவில் அனைவருக்கும் சனி பெயர்ச்சிக்குண்டான பலன்களை நம்ம சொல்ல இருக்கோம். முதல்ல உலகியல் ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவம்னு இருக்கு. அதுக்கு முதல் வீடே mesham தான். அதனால் இந்த பதிவு மேஷ லக்னத்திற்கு. அதில் லைட்டாக நமக்கு சனியினுடைய இந்த காலபுருஷ தத்துவத்தினுடைய அமைப்பில் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அதாவது சனி கிரகம் கடைசி ராசியான மீன ராசிக்கு வர்றதுங்கிறது காலபுருஷ சர்க்கிள் இருக்கு இல்லையா, கால சக்கரம்னு சொல்றது. அந்த சக்கரத்தில் முடி பகுதியே வந்திருக்கு. அதாவது இறுதி சுற்றாக அது வருது. அடுத்தது அந்த சனிப்பெயர்ச்சிங்கிறது இந்த 2025 மார்ச் 29 அந்த மீனராசிக்கு வந்து அதுக்கு அடுத்த சனிப்பெயர்ச்சியில மேசராசிக்குள்ள நுழையும். அப்ப அடுத்த சுற்று ஆரம்பிக்கும். அப்ப ஒரு பயணத்தை முடித்து அகைன் ஒரு ரீஸ்டார்ட் பண்ணுதுன்னு அர்த்தம். அப்ப அந்த சைக்கிள் முடிகிற தருவாயில இருக்கிறதுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு மகத்துவம் இருக்கு. காலபுருஷ தத்துவத்துல 4ஆம் இடமான கடகராசியும் 8ஆம் இடமான விருச்சிக ராசியும் 12ஆம் இடமான மீனராசியும் நீர் ராசிகள். இது அழிவுக்கு சம்பந்தப்பட்டது. அறம் பொருள் இன்பம் வீடுன்னு சொல்றதுல சம்ஹாரஸ்தானம்னு சொல்றது. அப்ப ஒரு காலபுருஷ தத்துவத்துக்கு இயற்கை சீற்றங்கள் வர்றது, போர் பிரச்சனைகள் வர்றது, அல்லது பெரிய புரட்சிகள், ஒரு உபாதைகள், பலவிதமான கஷ்ட நஷ்டங்கள், எதிர்பாராத சம்பவங்கள், நிகழ்வுகள், இதையெல்லாம் இது குறிக்குது. ஏனென்றால் இந்த உலகமே பெரும்பகுதி இந்த பிரபஞ்சம் என்பது நீரால் சூழ்ந்தது. அப்ப நமக்கு அழிவு அப்படிங்கிறது அறம் பொருள் இன்பம் வீடு வீடு வேறுங்கிறது தான் அந்த நான் அழிவுன்னு சொல்றேன். அந்த சம்ஹாரஸ்தானத்துல நீர் ராசியே இருக்கிறதுக்கு காரணம் இயற்கை சீற்றங்களுக்கு ஆட்படுறதுக்கும் அதுல ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட மீனராசிக்கு இந்த சனி 29/3/2025 என்ட்ரி ஆகுறாரு. இப்ப நான் அடாப்ட் பண்ற சிஸ்டம் அப்படிங்கிறது நட்சத்திர சூத்திர முறை. அப்ப எந்த ஒரு கிரகமானாலும் எந்த ஒரு பயிற்சியானாலும் நாம லக்னத்தை வச்சு பார்க்கணும், ப்ளஸ் அந்த கிரகம் போற நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும்.
வந்து இந்த இடத்துல இருக்கு, இந்த இடத்துக்கு உண்டான விஷயத்தை எடுக்கிறதுங்கிற பாலிசியை போக நுணுக்கமாக அந்த நட்சத்திரத்தின் பலனை செய்கிறதுங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நம்ம சொல்றோம். இப்ப 4, 8, 12ங்கிறது நமக்கு சம்ஹாரஸ்தானம்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப இந்த ஸ்தானத்துல எந்த கிரகம் வந்தாலுமே நமக்கு அது ஏதோ ஒரு வகையில விரயத்தையோ கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ கொடுக்குதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும். இந்த அணியில வந்து கடகம் விருச்சிகம் மீனத்துல 4ஆம் இடம்ங்கிறது அது அதனுடைய போக்கு தனி. உற்பத்தி சார்ந்த பொருட்கள், இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, தாயாரை குறிக்கிறது, நம்ம வந்து உறவுகளால் அவஸ்தைப்படுறது, இதையெல்லாம் குறிக்கிறது 4ஆம் இடம். அதே 8ஆம் இடம்னு வரும் பொழுது விபத்துகள், பொருள் நஷ்டங்கள், நம்மளே நம்ம வந்து ஏமாத்திக்கிறது, ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, திடீர் நோய் உபாதைகளால் பாதிக்கப்படுறது, கடுமையான சிகிச்சைகளை ஆட்படுறது, இதெல்லாமே நம்ம 8ஆம் இடம்னு வச்சுக்கலாம். அதே 12ஆம் இடம்னு வரும் பொழுது ரகசிய செயல் திட்டங்கள், தலைமறைவாகி போதல், அல்லது ராஜ தண்டனை, சிறைவாசம் முதலான ராஜ தண்டனை, ஒரு வழக்கு நடக்குதுன்னா அந்த வழக்குல தோல்வி, இது மாதிரி எல்லாம் அது வேலை செய்யும். அதனால நம்ம ஜென்ரலா நம்ம சிஸ்டப்படி சனிங்கிறது ராசியை வச்சு பார்க்கறது அல்ல, உங்களுடைய லக்னத்துக்கு வச்சு பாருங்க. இப்ப மேஷ லக்ன பதிவு, இந்த மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சனி வரக்கூடிய 2.5 வருஷமும், 8ஆம் இடமான விருச்சிக ராசியில சனி வரக்கூடிய 2.5 வருஷமும், 12ஆம் இடமான மீன ராசியில சனி வரக்கூடிய 2.5 வருஷமும் தான் உங்களுக்கு மோசமான கெட்டஸ்தானம் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 3 2.5 தான் 7.5 வருஷம். இதை முன்னோர்கள் ஏழரை சனின்னு நம்ம வந்து லக்னத்தை பேஸ் பண்ணி சொன்னது மாறி போனதுனால இப்போ ராசியை பேஸ் பண்ணி எடுத்து நம்ம வந்து குழப்பிக்கிட்டு இருக்கோம். அதனால ஒரு வாழ்க்கையை ஒருத்தருடைய நல்லது கெட்டதுகளை, ஒருத்தருக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை சனி மட்டுமே செய்யும்னா மற்ற கிரகங்கள் எதுக்கு, 12 பாவங்கள் எதுக்கு? ஆனால் எப்பவுமே வந்து நாம் என்ன கேள்விப்பட்டிருக்கோம் ஜோசியத்தில், சனியினால தான் எல்லா கெட்டதும் நடக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் காரகத்துவ தன்மைகளில் வந்து கெட்ட தன்மைகள் இருக்கு. அதில் வந்து துக்கம் அப்படிங்கிறதுக்கு காரகன் சனி அப்படிங்கிறது பொதுத்தன்மை. அதை ஒன்றையே வச்சுக்கிட்டு எந்த கேள்வியானாலும் சனி மேலே பழி போடுறது சரியில்லை.
இப்போ உங்களுக்கு மார்ச் 29 அன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆன உடனே 12ஆம் இடத்துக்குள்ள வருது. அது உண்மையிலேயே 12ஆம் இடத்துல வருதுங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். ஏன்னா நீங்க மேஷ லக்னத்துல 3 நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதம் இருக்கு, பரணி நட்சத்திரம் 4 பாதம் இருக்கு, கிருத்திகை நட்சத்திரம் 1 பாதம் இருக்கு. அப்ப இந்த நட்சத்திர பாதத்துல நீங்க எந்த பாதத்துல பிறக்கிறீங்களோ அந்த டிகிரி வரைக்கும் மேஷராசியினுடைய கால அளவு வந்து 30 டிகிரி. அதுல வந்து பரணியில 1ஆம் பாதத்துல நீங்க பிறக்கிறீங்க அப்படின்னா 14 டிகிரி 15 டிகிரியில தான் நீங்க பிறப்பீங்க. அப்ப இந்த சனி பகவான் மீனராசியில என்ட்ரான உடனே மறுபடி 14 டிகிரி வர்றதுக்கு உங்களுக்கு கால அவகாசம் பிடிக்கும். அப்ப கிட்டத்தட்ட 1.25 வருஷம் ஆகும். அந்த 1.25 வருஷம் வரைக்கும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதா தான் அர்த்தம் ஒழிய, அந்த உங்களுக்கு லக்ன புள்ளிக்கு தகுந்த மாதிரி இந்த இதுக்கும் ஒரு புள்ளி இருக்கும் 12ஆம் இடத்துக்கும். அந்த புள்ளியை தொடும் பொழுது தான் 12ஆம் பாவத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறதா நீங்க எடுத்துக்கணும். அப்புறம் நான் வந்து இதையெல்லாம் விளக்கி சொல்றதுக்காகத்தான் இந்த பதிவே போடுறேன். ஜென்ரலா சனி பெயர்ச்சி அப்படின்னா இந்த ராசிக்குள்ள போன உடனே எல்லாரையும் வந்து 5 வயசுல இருந்து 100 வயசுல இருக்கிற வரைக்கும் எல்லாரையும் வந்து பயமுறுத்துறதுக்கு அல்ல. அப்போ ஒரு பாவம்ங்கிறதே நம்ம வரையறுக்காம பலனை பார்க்கறதுல அபத்தமானது. அப்போ உங்களுடைய பாவம் என்பது என்ன என்பதை முதல்ல நீங்க லக்னத்தை வச்சு தெரிஞ்சுக்கோங்க. மேஷ லக்னம்னு முதல்ல எடுக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு லக்ன புள்ளி யாரு, லக்னம் எந்த பாதத்துல இருக்கு, அசுவனி 4 பாதத்துல இருக்கா, பரணி 4 பாதத்துல இருக்கா, கிருத்திகை 1ல இருக்கான்னு நீங்க பாருங்க. பார்த்துட்டு அப்ப 12ஆம் பாவம் புள்ளி எதுன்னு உங்களுக்கு தெரியும். உதாரணத்துக்கு அசுவினி 3ஆம் பாவமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்ப 2 புள்ளி தள்ளி 3வது புள்ளின்னு அர்த்தம் லக்ன புள்ளி. அது மாதிரி 12ஆம் பாவத்துக்கு என்ன புள்ளி வரும்? பூரட்டாதி 4ஆம் பாதம் ஒரு பாதம் போயிடும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி ஒரு புள்ளி கழிச்சு 3வது புள்ளி உத்திரட்டாதி 2ஆம் பாதத்துக்குள்ள சனி என்ட்ராகும் போது தான் உங்களுக்கு உண்மையிலேயே 12ஆம் பாவத்துக்குள்ள சனி என்ட்ராகுது. 12ஆம் பாவத்துக்குள்ள அந்த பவுண்டரியில என்ட்ரி ஆனால் மட்டும்தான் சனியினுடைய பலன் அந்த 12ஆம் இடம் மாதிரி வேலை செய்யும். அதுக்கு முன்னால அது லாபஸ்தானமா வேலை செய்யும். அதை புரிஞ்சுக்கோங்க. அதனால 12ஆம் பாவ புள்ளியை தொடும் பொழுது நீங்க வந்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை நட்சத்திர சூத்திர முறைப்படி கணிச்சுக்கோங்க. அதாவது பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல அதனுடைய ஒரு பிளஸைடிஎஸ் மெத்தடில் நம்ம வந்து கணிக்கணும். அதில் உபநட்சத்திரம்னு பார்க்குற மெத்தடும் இருக்குது. 12 பாவ உபநட்சத்திரங்களையும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ உங்களுக்கு 12ஆம் பாவ எல்லையும் அங்கே கரெக்டாக வரையறுக்கப்பட்டு தெரிஞ்சிடும். அந்த 12ஆம் பாவ எல்லை உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்ச பின்னால்தான் இந்த டிகிரிக்குள்ள சனி என்ட்ராகும் போது நம்மளுக்கு 12க்குள்ள வருது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வந்து எப்படி 12க்குள்ள வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் சனி அதிபதினு எடுக்கும்போது 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி. ஆனால் சனியினுடைய நட்சத்திரங்கள் எங்க இருக்கு? உங்களுக்கு 4ஆம் இடமான கடகராசியிலும் 8ஆம் இடமான விருச்சிக ராசியிலும் 12ஆம் இடமான மீனராசியிலும் தான் சனியினுடைய நட்சத்திரம் இருக்கு. அப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல 4ஆம் பாதத்துல தொடும் பொழுது அது வந்து குரு மாதிரி வேலை செய்யும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துக்குள்ள நுழையும் போது சனி மாதிரி வேலை செய்யும். ஏன்னா சனியினுடைய சொந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்ப அந்த சனி கும்பத்தினுடைய பலனை தான் உங்களுக்கு தருவாரு. நாம பயந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உத்திரட்டாதி 1ஆம் பாதத்துல வந்த உடனே கும்பராசிக்கான பலனை தருவாரு. அதனால உங்களுக்கு லக்னத்துக்கு 11ஆம் இடமான மகிழ்ச்சியை தருவாரு, இன்பத்தை தருவாரு, உறவுகளில் பிரிந்திருந்ததையெல்லாம் சேர்த்து வைப்பாரு, இழந்த பொருள்களை எல்லாம் மீட்பதற்கு உதவுவாருங்கிறது தான் அர்த்தம். இப்போ அந்த 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு செலவுகள் அப்படிங்கிறது குறிச்சாலும் கூட நம்ம ஜனன ஜாதகத்துல அது தொழில் கிரகமாக அமைதாங்கிறது பார்க்கணும். உபநட்சத்திர ரீதியில 2, 6, 10 அப்படிங்கிற வகையில இருந்தா அது தொழில் சார்ந்து சில செலவுகளை முதலீடுகளை செய்ய வைக்கும். அதே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை குடும்ப ஸ்தானத்துக்கு அதிபதியா வந்ததுன்னா, அதாவது 7ஆம் இடம், 5ஆம் இடம், 11ஆம் இடம், 3ஆம் இடம், 9ஆம் இடம், 1ஆம் இடம் இதெல்லாம் வந்ததுன்னா, அந்த உபநட்சத்திரமா சனி வந்ததுன்னா உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல செலவுகளை வைக்கும். இதுதான் அதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மேலும் தொடர்ந்து பயணிப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.